ராதாபுரம் தொகுதியில் பெய்த பெருமழையின் காரணமாக ஏற்பட்ட இழப்புகளை நிறைய பேர் வீடு இழந்திருக்காங்க. நிறைய ஆடு மாடுகள், கால்நடைகள் இழந்திருக்கு இழந்திருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்கணுங்கிறது பிரதானமான கோரிக்கை. குறிப்பாக இந்த நெல்லை மாநகரில் வந்த வெள்ளத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டதில் ராதாபுரம் தொகுதியை சேர்ந்த மீனவ பெருமக்கள் படகோடு வந்து மீட்டதெல்லாம் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அதில் வளன் என்று ஒரு இளைஞரை பாம்பு கடித்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற வீர தீர சாகசங்களில் மீட்பு பணியில் ஈடுபடும் போது இடர்பாடுகளில் உயிரை பணயம் வச்சு சவாலான பணிகளை செய்து முடிக்கிறவங்களுக்கு தமிழக அரசு ஒரு வீர தீர சாகசம் விருது ஒன்று வழங்குது இல்லையா? அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வளன் பெயரை பரிந்துரை செய்து அனுப்பணும்னு எங்கள் இயக்கத்தின் சார்பில் ஒரு கோரிக்கை வச்சோம். மேலும் அவருக்கு ஒரு அரசு வேலை வழங்கணும்னு கேட்டிருக்கோம். இப்போ அங்கே நிறைய மீனவர்கள் இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கையில் ஒரு விதமான தோல் அழற்சி நோய் ஒன்று வந்திருக்கு, தாக்கியிருக்கு. அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ராதாபுரம் தொகுதியில் இருக்கிற அந்த அதிசய கிணறு, நீங்கள் உலகமே வியந்து பார்த்த அதிசய கிணறு, நான் அந்த பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவன். அந்த அதிசய கிணறில் உள்ள உள்வாங்குகிற நீர் தான் அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எல்லா ஊர்களுக்கும் நிலத்தடி நீர் மட்டம் நன்னீராக இருப்பதற்கு உதவி செய்து வந்தது. அதுதான். நாங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல போய் த ஒரு பூ போட்டோம்னா எங்கள் எங்கள் வீட்டு கிணத்துல அந்த பூ வர்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட அதிசய கிணறை இவங்க இந்த அரசு அதை வந்து ஐஐடியிலேருந்து ஒரு ஆய்வறிக்கையெல்லாம் பெற்று அதற்கான அந்த நீர் வரத்து பாதையெல்லாம் சீரமைச்சதாக கலெக்டர் சொன்னார். ஆனால் என்ன பலன்? இப்போ இடிஞ்சு விழுந்திருக்கு. இதன் மூலமாக வரும் கோடையில் நிலத்தடி நீர் மட்டம் பாதிக்கப்படும். அது ஒரு ஆண்டாண்டு காலமாக பல பல தலைமுறைகளாக இருக்கிற ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு ஒரு கிணறு. அந்த கிணறை பாதுகாக்க தவறி இருக்காங்க. ஏன்னா அதை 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 கரையை பலப்படுத்தி இருக்கணும். அதை ஐடி ஐஐடி வந்து ஏற்கனவே அறிக்கை கொடுத்தாங்க. அதுக்கான நிதி ஒதுக்கீடுலாம் கூட அரசு பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டு அந்த பணம்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்போ இப்போ இடம் இடிஞ்சு விழுந்திருக்கனால அதை சீரமைக்கணும். அப்படின்னா தான் நீ நீரை பண்ண முடியும். நிறைய இடங்கள்ல நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஆனால் குளங்களை சீரமைக்கிறதுனால குடிநீருக்கு எல்லா நீரும் கடலுக்கு போயிடுச்சு. இப்போ இனி குடிநீருக்கு எப்போவுமே திருநெல்வேலி மாவட்டத்தில் குடிநீர் பஞ்சம் நிலவும். அப்போ குளங்களை சரியாக முறையாக பராமரிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்புறம் இந்த வெள்ள நீர் கால்வாய் திட்டம், அதில் நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுக்காதீங்க. நீங்களாம் அவரை சபாநாயகர்னு அழைக்கிறீங்க, நாங்கள் அவரை சபா நடிகர்னு தான் அழைப்போம். ஏன்னா ஆட்சிக்கு வந்ததும் என்ன சொன்னார்? எண்பது சதவீத பணிகள் முடிஞ்சிச்சுன்னாரு. அப்போ இப்போ ரெண்டு வருஷம்னா முடிஞ்சிருக்கணும்ல, ஏன் இன்னும் முடியலை? இப்போ திறந்து விட்டால் அந்த வெள்ளத்தை வெள்ளோட்டம் திறந்து விட்டான்னா எல்லா இடத்துலையும் தண்ணி உடச்சிக்கிட்டு போகுது.
எம்எல் தேரி உடஞ்சிருக்கு. அப்போ இந்த பணிகளெல்லாம் என்ன செஞ்சாங்க ரெண்டரை வருஷங்கிற கேள்வியை கேட்குறேன். இப்போது நெல்லையில் வெள்ளம் ஏற்பட்டதுக்கு என்ன காரணம்னா உபரி நீர் அதை திறந்து ராதாபுரம் பகுதிக்கு திருப்பி விட்டால் வெள்ளம் வர்றதை தடுக்கலாங்கிறத அந்த திட்டத்தோட நோக்கம். அந்த திட்டத்தையும் முழுமையாக முடிக்காமல் இந்த வெள்ளத்திலேருந்து மக்களையும் பாதுகாக்காமல் அந்த திறந்து விட்டதுனால மற்ற சில பகுதிகளில் அந்த திட்டமே நாசமாகிற அளவுக்கு முறையாக முடிக்காமல் அதை திறக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற விளம்பர யோகம். அதனால தான் அவரை சபா நடிகர் என்று நான் அழைக்கிறேன். அதை அது தவிர அதை கண்டிக்கிறேன். அப்புறம் நேற்று கூட கேட்டாங்க, மீட்பு பணிகளில் உங்களுடைய பங்கு என்னென்னா, அதிமுக தான் எல்லா இடங்களிலும் முன்னால் நின்று, முதலமைச்சர் வரல, ஆனால் எங்களுடைய தலைவர் தான் வந்தார், திருநெல்வேலிக்கு வந்தார், மீட்பு பணிகளை பார்வையிட்டார். துரிதப்படுத்துவதற்கு அதிகாரிகளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. இப்படி எதிர்கட்சிங்கிறது களத்தில் வந்து குற்றம் சாட்டுவதற்கு மட்டுமல்ல, நாங்களும் பணியில் இறங்கினோம். எதிர்கட்சி தலைவரே நெல்லையில் நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். ராதாபுரம் தொகுதியில் கூட திசைநிலையில் வீடு இழந்தவர்களை தங்க வச்சு சாப்பாடு போட்டது அதிமுக நிர்வாகிகள் தான் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நிகழ்வுகள் இனி ஏற்படாமல் தடுப்பதற்கு அதிகாரிகள், இப்போ மிகப்பெரிய கனமழை வரும்னு ஒரு அறிவிப்பு வந்த பிறகு கூட அதிகாரிகளை முறைப்படி போடாமல் இருந்தது தமிழக அரசினுடைய தவறு. இந்த தவறிலிருந்து ஏற்கனவே திரு சென்னையில் ஒரு மிகப்பெரிய தவறு நடந்து அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தால் மக்களை அனாதையாக விட்டுட்டு விமானம் ஏறி தலைநகர் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு இப்போ எலக்ட்ரானிக் மீடியாலாம் வந்துருச்சு, ஆன்லைன்லேயே பேசலாம், நீங்கள் நேராக வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பேசி ம பிரதமர்கிட்ட கேட்கலாம். இதுபோல் பேரிடர் ஏற்படும் போது முதலமைச்சரே களத்தில் இருக்கணும், முதலமைச்சர் இங்கே வந்திருக்கணும். வந்திருந்தால் அதிகாரிகள் இன்னும் சுறுசுறுப்பாக தைரியமாக வேலை பார்த்துருப்பாங்க. அதனால் முதலமைச்சருடைய வராதது திருநெ திருநெல்வேலி மாவட்ட மக்கள் சார்பாக அது தவறு என்ற என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறேன். அந்த மழை வருங்கிறது அறிவிப்பு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாலே வந்துருச்சு. அப்போ அதுக்கு முன்னாடியே வந்துடணும், வந்து அதுக்கான அதிகாரிகளை போட்டிருக்கணும். இப்போ தென்னை நெல்லை நெல்லை மாவட்டத்துக்கு என்னென்ன மீட்பு பகுதி அதிகாரிகள்னு எப்போ அறிவித்தாங்க? இது சம்மந்தமாக ஏதாவது ஒருங்கிணைப்பு கூட்டம் போட்டாங்களா? இந்த போட்டுகள்லாம் முதலே கொண்டு வந்து வச்சிருக்கலாமே. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயோ ஆறுலேயோ நெல்லையில் இதை மாதிரி வந்தபோது போட்டில் மீட்டோம் இல்லையா? அப்போ வர வாய்ப்பு இருக்கிறது. கனமழை பெய்யும்னு வெதர்மேன் சொன்ன பிறகு, வானிலை ஆராய்ச்சி நிலையம் சொன்ன பிறகு உங்களுக்கு என்ன வேலை? நீங்கள்லாம் சேலத்துக்கு நோக்கிலாம் நீங்கள் போயிட்டு இருந்தீங்க. சேலத்தில் மாநாடு நடத்துறது தான், நான் அதிகாரிகளை குறை சொல்லவில்லை. ஆனால் அதிகாரிகளை ஏற்கிற பொறுப்பு அமைச்சர்களுக்கும் முதலமைச்சருக்கு இருக்குது. முதலமைச்சர் அதை செய்ய தவறிவிட்டார் என்பதுதான் குற்றச்சாட்டு.
நாளை நாளை தினம் முதல்வர் வருகிறார்.
எல்லாம் தான் முடிஞ்சிச்சே. எல்லாரும் ஒரு அந்த முதல்வர் வந்து அவர் வேணா அந்த வெள்ளத்தில் ஒருத்தர் இறந்து போனார்ல சடலமாக, அவரை போய் அஞ்சலி செலுத்த சொல்லுங்கள். வணக்கம்.
சார், இப்போ
நீங்களே சொல்கிறீங்க சென்னையோட சென்னையில் ஆறாயிரம், இங்கே அதை விட அதிகம். எல்லாமே உங்கள் கேள்வியில் அந்த பதிவில் இருக்கிறதுனால நீங்கள் முதலமைச்சரை கேளுங்க, உடனடியாக கொடுக்க சொல்லுங்கள். சென்னையிலையும் ஒழுங்காக கொடுக்கல. அதை வந்து விமா நாங்கள் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொன்னோம். நீங்கள் பாதிப்பு அடைந்தவர்கள்னு யார் ஐடென்டிஃபை பண்ணுறது? எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுப்போம், நீங்கள் கொடுக்கல. சென்னையிலேயே கொந்தளிப்பு இருக்குது. இப்போ இங்கே வந்து என்ன செஞ்சிட போகிறாரு? நீங்கள் கேளுங்க, ஏன் கொடுக்கலன்னு கேளுங்க, எங்கே போனீங்கன்னு கேளுங்க, ஏன் வந்து முதலமைச்சரே களத்துக்கு வரலன்னு கேளுங்க, அப்புறம் அமைச்சர்கள்லாம் ஏன் சேலத்தில் முகாமிட்டீங்கன்னு முதலமைச்சர்கிட்ட கேளுங்க.
இல்லை, ஆளுநர் ஆளுநருங்கிறது ஒரு ஆட்சியினுடைய தலைவர் ஆளுநர் தான். அவருக்கு நம்ம கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து ஆன்சரபிள் டு கவர்னர். கவர்னர் அழைத்து விளக்கம் கேட்கணும். ஆளுநர் அறிக்கை மட்டும் விடாமல் அவரும் செயலில் இறங்கியிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா முப்படைகளில் மத்திய அரசினுடைய ஏஜென்சி எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பதற்கு ஆளுநர் இப்போ முதலமைச்சர் அழைச்சி விளக்கம் கேட்க வேண்டியதானே, அவர் ஏன் அறிக்கை விடுறாருன்னு எனக்கு தெரியல. அவர் கொடுத்து முதலமைச்சர் விளக்கம் கேட்கணும். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் இந்த உயிரிழப்புகள், எத்தனை சேதங்கள் ஏற்படுவதற்கு யார் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் ஆளுநர் விளக்கம் கேட்கணும். ஆளுநர் வெறுமனே அறிக்கை மட்டும் விடுறதை விட அவர் செயலில் இறங்கினால் இன்னும் சந்தோஷம். இல்லை, இந்த சமயத்தில் மக்களுக்கான உதவிகள் செஞ்சு அடையிறது தான் ஒரு நல்ல ஒரு ஒரு நோக்கமாக இருக்க முடியும். குறை சொல்லி கொண்டு இராமல் நாங்களே களத்தில் இறங்கணும். மீட்பு பணிகளில் எங்களுடைய ஐடி விங்கெல்லாம் இறங்கியிருக்கு. இது இது போன்று இழப்பீட்டு தொகையை பெற முடியலன்னா வழக்கறிஞர் பிரிவு நீதிமன்றத்தில் போராடி அதை அதிமுக வழக்கறிஞர் பிரிவு போராடி பெற்றுத்தரும். தொய்வு இருக்குன்னு நீங்களே பத்திரிகையாளர்களே சொல்கிறீங்க. இந்த தொய்வை சரி செய்வதற்கு தான் இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இப்போ ராதாபுரம் தொகுதியில் என்னென்ன விஷயங்கள் தொய்வாக இருக்குங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறேன். இந்த மாவட்டத்தில் என்ன தவறு நடந்துங்கிறத முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் சொல்லியிருக்கிறேன். இது போன்ற என்னுடைய கோரிக்கைகள், எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் நிச்சயம் நாங்கள் நீதிமன்றத்தின் கதவை தட்டுவோம்.
இந்த மீட்பு பணியில அரசு
அரசு நம்பலை, மக்கள் நம்பலை. அதனால தான் அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலே மக்கள் வந்து தங்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். தற்போது மீண்டும் ஒரு எப்போவுமே ஆக்ட் ஆஃப் காடுன்னு சொல்லுவாங்க. இயற்கை பேரிடர் வரும்போது அது ஆக்ட் ஆஃப் காட். மழை வருது, மழை வரப்போகுதுன்னு கணிக்க தான் முடியுமே இல்லையா, மழையை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் மழையால் வரும் பாதிப்பை தடுத்து நிறுத்த முடியும். அதை செய்ய தவறிவிட்டது இந்த அரசு. எனவே இந்த அரசு ஆட்சி வாழ்வதற்கு லாயக்கற்ற அரசு. இந்த அதிகாரிகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அவங்கள தங்க வைக்கிறதுக்கு மற்ற அதிகாரிகள் வேலை செய்யும் போது மக்களை எப்படி போய் பார்க்க முடியும்? போதும் போதும் போதும். முதல்ல சொன்னேன் முதல்ல சொன்னேன் வெள்ள நீர் கால்வாய் திட்டத்தை பொறுத்தவரையில் தாமிரபரணி ஆற்றில் வீணாக த போகிற தண்ணி, கடலில் கலக்கிற நீரை தென்பகுதிக்கு திருப்பி விடணுங்கிறதுக்கு தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சாத்தான்குளம் இடைத்தேர்தலின் போது பன்னம்பாறையில் வைத்து அறிவித்த திட்டம் தான் இது. இதற்கு திராவிட கருணாநிதி நூறு கோடி ஒதுக்கீடு செய்து அதில் முதலாம் ரெண்டாம் கட்ட பணிகள் பூர்வாங்க பணிகள் நடைபெற்றிருந்தது உண்மை. அதற்கு பிறகு இந்த திட்டத்தை அவர்கள் எடுத்து செய்வதற்கு எந்த காரியத்தையும் செய்யவில்லை. ஏனென்றால் இது மத்திய அரசினுடைய நிதியுதவியோடு செய்கிறது. மத்திய அரசுடைய அனுமதி பெறணும். அனுமதி சுற்றுச்சூழல் அனுமதியை பெற முடியவில்லை. இத்தனைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் அப்போது மத்தியில் கூட்டணி ஆட்சியில் இருந்துச்சு. ஆனால் அனுமதியை பெறலை. ஏன் பெறலைங்கிறது ஒரு அரசியல், அதை நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. அவ்வாறு பெறாத போது அம்மாவுடைய அரசு வருகிறது. உமாபாரதியிடம் சென்று போராடி அப்போ ஒரு நீர்வளத்துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் அமைச்சர் எல்லாம் அனுமதி வாங்கி புரட்சித் தலைவி அம்மாவை தான் மீண்டும் அதை எடுத்தாங்க. அந்த திட்டத்தை விரைவுபடுத்தினார்கள். அவருடைய மறைவுக்கு பின்பு எடப்பாடியார் வந்தார். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது மூன்றாம் கட்ட பணி உங்கள் எல்லாரையும் அழைத்து போய் காட்டினேன். ஒரே வருடத்தில் மூன்றாம் கட்ட பணியை முடித்து நம்ம வந்து இப்போ ராதாபுரம் தொகுதி வர அந்த கன்னடியன் கால்வாயெல்லாம் தாண்டி அந்த பகுதி அங்கே இருக்கிற நம்பியாத்து டேம் வரை கொண்டு வந்து தண்ணியை கொண்டு வந்து விட்டோம். இடையில ஒரு ரயில்வே பாலம், ஒரு பொன்னாக்குடியில் ஒரு சாலை, நான்கு வழி சாலையில் ஒரு பாலம். இந்த ரெண்டுக்கும் தமிழக அரசு பணம்லாம் ஒதுக்கிடுவேன். ரயில்வே பா பாலம் ஒரு பாலம் முடிஞ்சுது, ரெண்டாவது பாலம் இப்பொழுது தான் முடிஞ்சிருக்கு. இன்னொன்று இந்த பாலம் டிசைன், அதாவது அந்த பாலத்திற்கு டிசைன் செய்வதில் பல்வேறு இடர்பாடுகள் இருந்ததுனால மீண்டும் மீண்டும் திருப்பி மத்திய அரசு அனுப்பிச்சுது. ஆனாலும் அதிமுக அரசு அந்த பணத்தை எல்லாம் பண்ணியிருந்தது. இப்பொழுது ஒரு பாலம் கட்டி முடிச்சிருக்காங்க, இன்னொரு பாலம் முடியல. ஆனால் எண்பது சதவீத பணிகள் ஏற்கனவே மற்ற பணிகள் முடிந்து விட்டனன்னு நான் சொல்லலை. இந்த இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் சபா நடிகர் அப்பாவு வந்த உடனே சொன்னார், முதல் பேட்டியாக தான் சொன்னார், எண்பது சதவீத பணிகள் முடிவடைந்துருச்சுனார். இதை வந்து மதிப்பீட்டு குழுன்னு நினைக்கிறேன், மிஸ்டர் துரைமுருகன் வந்து பார்வையிட்டு மிக சிறப்பாக பணிகள் முடிந்திருக்கிறேன்னு சர்டிஃபிகேட் கொடுத்தார். இதெல்லாம் வரலாற்று உண்மை. அவ்வாறு முடிந்து இப்பொழுது ரெண்டரை வருஷம் ஆச்சு. என்ன நடந்திருக்கு? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்எல் தேரி உடைச்சிட்டு போகுது, ராதாபுரம் அந்த தேரி பக்கத்தில் போட்டால் இவங்க போட்ட பாலம் உடைச்சிருக்கு. இப்படி நான் குறை குற்றச்சாட்டு சொல்வதற்காக வரல, இன்னும் திருந்துங்க, சரியாக செய்யுங்கிறத நான் சொல்கிறேன். அதை திறக்காவிட்டால் நெல்லையில் இன்னும் அதிக வெள்ளம் வந்திருக்கும்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார். உண்மைதான். அவ அந்த திறந்தது சரியாக இருந்தால் சரியான முறையில் அதை செய் அந்த செயலை செஞ்சு முடிச்சிருக்கணும்ல. அதுக்கு முன்னால் அவசரப்பட வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பச்சை துண்டை கட்டிக்கொண்டு திறந்து விளம்பரம் தேடுகிற சபாநாயகர், அதனால தான் அவர் பேர் சபா நடிகர், நடிகர்னு சொல்கிறேன், சபா நடிகர் அவர் திறக்கிறாரு. ஆனால் அதனால் வர கான்சிக்வன்சஸை பார்க்கணும்ல, அதனால் நம்ம இழப்புகளை பார்க்கணும்ல. இன்னைக்கு திட்டம் நாசமாக போயிருக்குல்ல, எல்லா இடத்துலையும் உடைப்பாயிடுச்சே, திருப்பி அதுக்கு ஒரு நிதி ஒதுக்கீடு பண்ணணும், அதுக்கு மத்திய அரசுடைய அனுமதி பண்ணணும். அப்போ இந்த திட்டம் எப்போ நிறைவேறும்? அப்போது வறட்சியாக இருக்கும்போது திறந்து விட வழி இல்லை உங்களால். எப்பவுமே வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கு ராதாபுரம், அப்போ திறந்தீங்கன்னா என்ன சார் அர்த்தம்? இது மக்கள் நல அரசு அல்ல.